அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தொலைதூர பஸ் சேவை போக்குவரத்திற்காக புதிய பாதுகாப்பு நடைமுறைகளை அமுல்படுத்த தீர்மானம். பாதுகாப்பான மருந்துகளை கையிலிருப்பில் வைத்திருக்க அரசாங்கம் தீர்மானம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பட்டியலூடாக தெரிவு செய்யப்படும் உறுப்பினர்களின் பெயரை அனுப்புமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. டெங்கு பரவும் அபாயம் உள்ள முப்பத்தி எட்டு சுகாதார வைத்திய அதிகார பிரிவுகள் அடையாளம். இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் பதிவு. நாட்டின் சில பகுதிகளில் நீரில் மூழ்கி மூன்று சிறார்கள் உயிரிழப்பு, ஆறு பேர் காணாமல் போயுள்ளனர். சிரியா மீதான தடைகளை நீக்கவும் சவுதிக்கு நூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுத விநியோகத்தை முன்னெடுக்கவும் அமெரிக்கா தீர்மானம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த புத்த பகவானின் புத்த புனித சின்னங்களுக்கான வழிபாடு நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்தது. எனினும் இன்றும் நாளையும் சிரச வெசாக் வலயத்தில் உள்ள அலங்கார பந்தல்கள், வெளிச்சக்கூடுகளை பார்வையிடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தில் உள்ள புனித சின்னங்களை நேற்று பிற்பகல் இரண்டு மணி முதல் நள்ளிரவு வரை வழிபடுவதற்கான வாய்ப்பு பக்தர்களுக்கு கிட்டியது. நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலிருந்தும் காலி பரமானந்த ரஜமகா விகாரையிலிருந்தும் கொண்டுவரப்பட்ட புனித சின்னங்கள் சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. நேற்று நள்ளிரவு வரை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெருந்திரளான மக்கள் புனித சின்னங்களை வழிபட வருகை தந்திருந்தனர். சிரச நமாமி சிரச வெசாக் வலயம் கொழும்பு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள சிரச தலைமையக வளாகத்தில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சிரச வெசாக் வலயத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள அந்த பூஜ ஜாதக கதையை சித்தரிக்கும் அலங்கார பந்தல் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. சிரச வெசாக் வலயத்துக்குள் சென்று மின் விளக்குகளால் ஒளிரும் வீதிகளில் அழகான மின் விளக்குகள் மற்றும் பொம்மலாட்ட நிகழ்ச்சிகளையும் உங்களால் பார்வையிட முடியும். இந்த ஆண்டும் சிரச விசாக் வலயத்திற்கு பல அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் பங்களிப்பு செய்கின்றன. இங்கு வந்த மக்களுக்காக பல்வேறு சிற்றுண்டிச் சாலைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பிரேப்ரூக் பகுதியை சுற்றியுள்ள பல நிறுவனங்கள் தமது கட்டிடங்களில் மின் விளக்கினை ஒளிரச் செய்வதனூடாக சிரச விசாக் வலயத்துடன் கைகோர்த்தன.
වීනම් නිවන් මඟ සොයන දැවෙනා සිත් වේනම්. තුන්රුවන් කිරණ රඳනා සිත් වේනම්.
இன்றைய தினம் வழமை போன்று ரயில் போக்குவரத்தை முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது. ரயில் சாரதிகளின் விடுமுறை காரணமாக நேற்று இருபத்தி மூன்று ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பிரதான மார்க்கங்கள் உள்ளிட்ட புத்தளம், கரையோர மார்க்கம் மற்றும் மலையக மார்க்கத்தின் சேவையில் ஈடுபடும் ரயில் சேவைகள் நேற்று ரத்து செய்யப்பட்டிருந்தன. தொலைதூர பஸ் சேவையின் போது சில பாதுகாப்பு விடயங்களை அமல்படுத்த இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. இதற்கமைய ஆறு மணித்தியாலங்களுக்கு அதிக நேரம் பயணிக்கும் தொலைதூர சேவைக்காக இரண்டு டிப்போக்களை தொடர்புபடுத்தி இரு பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அவர் கூறினார். அத்துடன் கொத்மலை ரம்பொடி பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்து தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபையினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன குறிப்பிட்டுள்ளார். விபத்து தொடர்பான விசாரணைகளுக்காக நியமிக்கப்பட்ட ஐவர் அடங்கிய குழுவினால் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. விபத்து குறித்து மோட்டார் வாகன திணைக்கள பரிசோதகரின் அறிக்கை, உயிரிழந்த சாரதியின் பிரேத பரிசோதனை அறிக்கை உள்ளிட்ட அறிக்கைகள் கிடைத்த பின்னர் இறுதி அறிக்கையை சமர்ப்பிப்பதாக விசாரணை குழுவின் தலைவர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி அஜித் ரோஹன தெரிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொத்மலை ரம்போடை கெரண்டியல்ல பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் விபத்துக்குள்ளானதில் ஐந்து பெண்கள் உள்ளிட்ட இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். புத்தளம் மற்றும் நீர்கொழும்பில் நீரில் மூழ்கி சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதுடன் ஆறு பேர் காணாமல் போயுள்ளனர். வெண்ணப்பூவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நயனமடம வெள்ளமங்கரைய கடலுக்கு நேற்று மாலை குளிக்க சென்ற நால்வரில் சிறுவன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதுடன் ஏனைய மூவரும் காணாமல் போயுள்ளனர். பொகவந்தலாவையைச் சேர்ந்த பதினேழு வயதான சிறுவன் உயிரிழந்து உள்ளதுடன் பதினேழு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி எட்டு வயதான மூவர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்களில் மூவரும் நீர்கொழும்பு, வைக்கால் மற்றும் பொகவந்தலாவையைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் கூறியுள்ளனர். உயிரிழந்த சிறுவனின் சடலம் மாரவில வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் வெண்ணபுவ போலீசாரினால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பான மருந்துகளை கையிலிருப்பில் வைத்திருக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. விலைமனு ரத்தானமை மற்றும் தர பரிசோதனைகளில் மருந்துகள் நிராகரிக்கப்படுகின்றமை போன்ற காரணங்களினால் நாட்டில் மருந்து பற்றாக்குறை ஏற்படுவதை தடுப்பதற்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதி சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இதற்கமைய ஆறு மாதங்களுக்கு போதுமானதாக இருக்கும் வகையில் பாதுகாப்பான மருந்துகளின் கையிருப்பை பேணவுள்ளதாக அவர் கூறியுள்ளார். India, Pakistan, Bangladesh, Malaysia, America ஆகிய நாடுகளின் அரசாங்கங்களுடன் கலந்துரையாடிய பின்னர் இந்த மருந்துகள் நேரடியாக நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படவுள்ளன. இவ்வாறு பாதுகாப்பு மருந்துகளை கையிருப்பில் வைத்திருப்பதனூடாக திறந்த சந்தையில் மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கு விரயமாகும் மேலதிக செலவை குறைத்துக் கொள்ள முடியும் என பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி சுகாதார அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி மேலும் குறிப்பிட்டுள்ளார். டெங்கு நோய் பரவும் அபாயம் உள்ள முப்பத்தி எட்டு சுகாதார வைத்திய அதிகார பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவிக்கின்றது. இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் இரண்டாயிரத்து இருநூறு பேர் டெங்கு காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்தியர் சுதத் சமரவீர குறிப்பிட்டுள்ளார். இவர்களில் நாற்பத்தி ஏழு வீதமானோர் மேல் மாகாணத்தை சேர்ந்தவர்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருபதாயிரம் டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் விசேட வைத்தியர் சுதத் சமரவீர குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இவ்விரு காய்ச்சல்களும் ஒரே வகையான நுளம்பினால் ஏற்படுகின்றது. இந்நிலையில் எதிர்வரும் பத்தொன்பது முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான காலப்பகுதியில் விசேட டெங்கு ஒழிப்பு செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் பதினைந்து மாவட்டங்களில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நாட்களுக்கு மேலதிகமாக காய்ச்சல் அறிகுறிகள் காணப்படுமாயின் உடனடியாக வைத்தியரை நாடுமாறு விசேட வைத்தியர் சுதத் சமரவீர பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியோர்கள் உள்ளிட்ட தரப்பினர் இது தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையின் பிரகாரம் பட்டியலூடாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினரை ஏழு நாட்களுக்குள் பெயரிட்டு தமக்கு அறிவிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அரசியல் கட்சிகளின் செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்களுக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு கூறியுள்ளது. பட்டியல் உறுப்பினரை பெயரிடும் போது பெண் பிரதிநிதித்துவம் இடம்பெற வேண்டிய முறைமை தொடர்பில் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்படும் உறுப்பினர்களின் பெயர் பட்டியல் கிடைத்தவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வட்டார ரீதியாக வெற்றி பெற்ற உறுப்பினர்களின் பெயருடன் கூடிய வர்த்தமானி அறிவித்தலை பிரசுரிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிக்கும் நடவடிக்கைகள் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஆணைக்குழு கூறியுள்ளது. யாழ் தம்பாடி அரசினர் தமிழ்கலவன் வித்தியாலயத்தில் உள்ள புதிதாக அமைக்கப்பட்ட நூலக கட்டட திறப்பு விழா நேற்று நடைபெற்றது.
வர வர வருங்காலங்களிலே எழுத்தறிவு
பாடசாலை அதிபர் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், வலயக்கல்வி பணிப்பாளர், பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
என்கின்ற விடயத்தை ஆரம்பிப்பதற்காக.
இந்த கிராமத்தினுடைய அபிவிருத்தியிலும் மிக முக்கியமானது வந்து கல்விதான். கல்வி இல்லாவிட்டால் எதுவும் முன்னேற முடியாது. இங்கு கல்வி கற்றவர்கள் புலம்பெயர்ந்து சென்றாலும் அது அந்த பாடசாலைகள் இந்த தரமத்தை உயர்த்த வேணும், அந்த ப இந்த இங்கே கல்வி கற்கின்ற பிள்ளைகளுடைய கல்வித்தரம் உயர வேணும் என்றதிலே நீங்கள் மிகவும் அக்கறையாக ஆர்வமாக இருப்பது உண்மையிலேயே மிகவும் பாராட்டுதற்குரியது. நூலகம் ஒரு முக்கியமானது. எதுவும் மனிதன் வந்து வாசிப்பதால் தான் பூரணமடைகிறான்.
சிரியா மீதான தடைகளை நீக்கவும் சவுதிக்கு நூற்றி நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலரான் பெறுமதியான ஆயுத விநியோகத்தை முன்னெடுக்கவும் அமெரிக்கா தீர்மானம். பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டாலும் காசா போர் நிறுத்தம் எட்டப்படாது, இஸ்ரேல் அறிவிப்பு. கூவாகம் கூத்தாடு கூத்தாண்டவர் திருவிழாவில் இம்முறையும் ஏராளமான திருநங்கைகள் பங்கேற்பு. இவை தொடர்பிலான விரிவான தகவல்களை உள்ளடக்கிய சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த. நீண்ட காலமாக அமலில் உள்ள சிரியா மீதான தடைகளை நீக்கவுள்ளதாகவும் சவுதி அரேபியாவிற்கு நூற்றி நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுத விநியோகத்தை மேற்கொள்ளவும் தீர்மானித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். அத்துடன் அறுநூறு பில்லியன் டாலர் முதலீட்டை அமெரிக்காவில் மேற்கொள்ள சவுதி அரேபியா இணங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சவுதி அரேபியாவிற்கு சென்ற ஜனாதிபதி ட்ரம்ப் அந்நாட்டு முடிக்குரிய இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்து பல பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தார். சவுதி தலைநகர் ரியாத்தில் நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிக்கும் நாடு என தெரிவித்து சிரியா மீது அமெரிக்காவினால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தடைகள் விதிக்கப்பட்டன. இதனையடுத்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் அந்நாட்டின் மீது மேலும் சில தடைகள் விதிக்கப்பட்டிருந்தன. தற்போது ஜனாதிபதி ட்ரம்பினால் இந்த தடைகள் நீக்கப்பட்டுள்ளதுடன் சிரியாவின் மறுகட்டமைப்புக்கு இது ஒரு நல்ல ஆரம்பம் என சிரியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் நாடொன்றிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். அமெரிக்க ஜனாதிபதியின் இந்த நான்கு நாள் விஜயத்தில் கட்டார் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கும் செல்லவுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஒருவர் பதவியேற்றதன் பின்னர் இங்கிலாந்து, கனடா, மெக்சிகோ நாடுகளுக்கு விஜயம் செய்வதை தவிர்த்து வழமைக்கு மாறாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
eighty-two tournaments. He was a great golfer.
הנחיתי את צה"ל להגיב בתקיפות
பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டாலும் காசா போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட மாட்டாது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பினால் விடுவிக்கப்படும் பணைய கைதிகளை இஸ்ரேல் அழைத்து செல்லும் எனவும் காசாவுக்குள் தமது படையினர் நுழைவதை எவராலும் தடுக்க முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு மாத்திரமே போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டாலும் காசாவின் இறுதிப் பகுதி வரை இஸ்ரேலிய படையினர் செல்வதை நிறுத்த முடியாது எனவும் இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் பிரதமரின் இந்த கருத்துக்கள் புதிய போர் நிறுத்த உடன்படிக்கை எட்டப்படுவதில் சிக்கல்களை உருவாக்கும் எனவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
שעשו את הטבח הנורא ביותר בעם היהודי מאז השואה.
Koovagam Koothandavar திருவிழாவில் ஏராளமான திருநங்கைகள் பூசகர் கரங்களினால் தாலி கட்டிக்கொண்டு இரவு முழுவதும் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையை அடுத்து கூவாகம் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கூத்தாண்டவர் கோயிலில் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் பதினெட்டு நாட்கள் விமர்சையாக நடைபெறும். இதில் பல்வேறு இடங்களில் இருந்து வரும் திருநங்கைகள் கூத்தாண்டவரை கணவனாக ஏற்று திருமணம் செய்து கொள்கின்றனர். இதற்கமைய கூவாகம் கூத்தாண்டவர் கோயிலில் சித்திரை திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி ஆரம்பமானது. கூவாகத்தை சுற்றியுள்ள எட்டு கிராம மக்கள் கூழ் தயாரித்து கோயிலில் படையலிட்டு பக்தர்களுக்கு வழங்கினர். முக்கிய நிகழ்வான கூத்தாண்டவர் திருக்கண் துரத்தல் நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. இந்நிகழ்வில் இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். வணக்கம்.